பற்றி எரியும் அமெரிக்க நகரம் லாஸ் ஏஞ்சலிஸ் என்ன நடக்கிறது? அங்கு வாழும் மக்களின் விதியா இல்லை இயற்கையின் சதியா? வாருங்கள் காண்போம். கிட்டத்தட்ட பதினேழாம் நூற்றாண்டில் ஸ்பானியர்களால் கைப்பற்றப்பட்டு உருவாக்கப்பட்ட பழமையான அமெரிக்க மாகாணங்களில் ஒன்றுதான் கலிஃபோர்னியா. இந்த கலிஃபோர்னியாவின் முக்கியமான நகரங்களில் ஒன்றுதான் லாஸ் ஏஞ்சலிஸ். ஹாலிவுட் என்று சொல்லப்படும் அமெரிக்க திரைப்படத்துறையும் அதனுடைய டிவி இண்டஸ்ட்ரியும் இயங்கும் முக்கியமான நகரமாக இந்த லாஸ் ஏஞ்சலிஸ் நகரம் உள்ளது. கட்டுக்கடங்காத காட்டுத்தீ இந்நகரை சுற்றியுள்ள பல பகுதிகளை தீக்கு இரையாக்கி கொண்டு இருக்கிறது. அதனை பற்றி மேலும் விரிவாக காண்போம் இங்கு. ஏறத்தாழ நாற்பது ஆயிரம் ஏக்கர் பரப்பளவு உள்ள நிலங்கள் இன்று எரிந்து கரிக்கட்டைகளாக மாறி மாறிவிட்டது. என்னன்னா இந்த forest fire எல்லாமே பார்த்திங்கன்னா ஏழாம் தேதி, இந்த மாதத்தினுடைய ஏழாம் தேதி எட்டாம் தேதி பகுதியில் அந்த டைமில் வந்து இதெல்லாம் தொடங்குது. ஆனால் இன்னும் வந்து அதை கண்டெய்ன்மெண்ட் பண்ண முடியாமல் அந்த நாட்டினுடைய ஃபயர் ஃபைட்டர்ஸ் போராடிட்டு இருக்காங்க. இருக்கிறதுலையே ஒர்ஸ்ட் ஃபயர் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேலிசிட்ஸ் ஃபயர் அப்படின்றது கிட்டத்தட்ட இருபத்தி மூணாயிரம் ஏக்கர் இது வரைக்கும் கபலீகரம் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதை கண்டெய்ன்மெண்ட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப போராடிட்டு இருக்காங்க. இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணு பர்சன்டேஜ் தான் அதை வந்து கண்டெய்ன்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஈட்டன் ஃபயர் கிட்டத்தட்ட பதினாலாயிரம் ஏக்கர் பரப்பளவு இது வரைக்கும் கபலீகரம் பண்ணியிருக்கு. இதை வந்து நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் கண்டெய்ன்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஹர்ஸ்ட், இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எட்நூறு ஏக்கர் பரப்பளவு உள்ள நிலத்தை வந்து கபலீகரம் பண்ணியிருக்கு. இதை வந்து தொண்ணூற்றி ஏழு சதவீதம் கண்டெய்ன்மெண்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹாலிவுட் பகுதியில் இருக்கிற சன்செட் ஏரியா, இது பார்த்திங்கன்னா ஹாலிவுட் ஸ்டார்ஸ்லாம் இருக்கிற பகுதி, இதை வந்து ஃபுல்லாகவே கண்டெய்ன்மெண்ட் பண்ணிட்டதாக சொல்கிறாங்க. ஏன் இந்த forest fire அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு முன்னாடி நாம் இந்த கலிஃபோர்னியா ஸ்டேட்டோட அமைவிடத்தை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். பசிபிக் ரிங் ஆஃப் ஃபயர் அப்படின்னு சொல்லக்கூடிய எரிமலைகள் நிறைந்த பகுதியை ஒட்டி இந்த கலிஃபோர்னியா ஸ்டேட் அமைந்து உள்ளது. எரிமலைகள் அதிகம் இருக்கிற பகுதி அப்படின்றதுனால இங்கே எப்போவுமே நிலநடுக்கம் இருந்துக்கிட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதனுடைய climatical semi arid climatical condition அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக நம்ம பார்த்தோம்னா நம்ம ஏரியாலேயே ஒரு வீடோ இல்லை ஒரு குடோனோ நம்ம தீ பிடிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை அணைக்கிறதுக்கே கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு நாள் முழுக்கவோ இரண்டு நாள் முழுக்கவோ போராட வேண்டியிருக்கு. ஆனால் இங்கே அப்ராக்சிமேட்டாக நூற்றி அறுபது ஸ்கொயர் கிலோமீட்டர் அளவில் காடு வந்து அதை ஒட்டியுள்ள நகரப்பகுதிகள் வந்து தீயின் கோரப்பிடியில் சிக்கியிருக்கு. அதனால் இவ்வளவு பகுதியில் அமெரிக்கா போன்ற என்ன தான் டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் உள்ள நாடாக இருந்தாலுமே அதை கண்டெய்ன்மெண்ட் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப ஒரு கடினமான விஷயம். நாட்டில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாடு முழுவதும் உள்ள ஆயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட ஃபயர் ஃபைட்டர்ஸ் இந்த எல்லை பகுதியில் குவிஞ்சிருக்காங்க. அங்கே அந்த ஃபயரை வந்து கண்டெய்ன்மெண்ட் பண்ணுறதுக்கு மிக கடுமையாக எல்லா நாளும் போராடிட்டு இருக்காங்க.
ஹியூமிடிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய காற்றினுடைய ஈரப்பதம் இந்த பகுதியில் வந்து மிக குறைவாக இருக்குது அப்படின்றதுனால ட்ரையான ஒரு கிளைமேட்டிக்கல் கண்டிஷன் தான் எப்போவுமே இங்கே இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா இங்கே எளிதில் தீப்பற்றும். இந்த ட்ரையான கிளைமேட்டிக்கல் கண்டிஷன்னால் இங்கே வந்து எளிதில் forest fire வந்து ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த wild fire இன்றைக்கி கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு இன்றைக்கி இருக்குது அப்படின்னா அதுக்கு இன்னொரு முக்கிய காரணம் பார்த்திங்கன்னா அங்கே வீசக்கூடிய காற்று. வழக்கமாக இந்த சீசனில் பார்த்திங்கன்னா செயின்ட் ஆனா விண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த பகுதியில், அது வந்து வழக்கமாக வீசக்கூடியது. இந்த விண்டோட வேகம் அப்படின்னு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நூறு மைல் அப்படின்ற அளவில் இருக்கும். இந்த செயின்ட் ஆனா விண்ட் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நூறு மைல் வேகத்தில் வீசுது அப்படின்னா நூற்றி இருபது கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து வீசுதுங்க. சாதாரணமாக நம்ம வீட்டில் பற்ற வைக்கிற அடுப்பில் பற்ற வைக்கிற நெருப்பே பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு ஊதாங்குழல வச்சு இவ்வளோ ஊதும்போதே அது வந்து நல்லா ஹெவியாக பற்றிக்குது. ஆனால் நூற்றி இருபது கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து விண்டு வீசும்பொழுது பார்த்திங்கன்னா அந்த வைல்டு சின்ன பொறி கூட அந்த ட்ரை கிளைமேட்டில் இருக்கிற மரங்களை எல்லாமே டெஸ்ட்ராய் பண்ணிடும். கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது ஸ்கொயர் கிலோமீட்டர் பரப்பில் உள்ள காடு, காட்டை ஒட்டியுள்ள பகுதியில் வந்து நாம் வந்து அதில் இருக்கிற நெருப்பை அணைக்கிறது அப்படின்றது வந்து உண்மையிலேயே மிகப்பெரிய விஷயம். அது வந்து நம்ம நினச்ச உடனே அணைச்சிட முடியாது அப்படின்றது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. அந்த நாட்டினுடைய தேசிய பேரிடர் மேலாண்மை மையம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஆறு மில்லியன் பீப்புளை வந்து எவாக்குவேட் பண்ணுறதுக்காக ஆர்டர் கொடுத்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தீ ஏற்பட்டிருக்க பகுதிகளில் இருக்கிற ஃபயர் ஹைட்ரண்ட், அந்த தண்ணியை வந்து அந்த ஃபயர் ஃபைட்டர்ஸ் போய் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அந்த ஸ்ட்ரீட்லேயோ அந்த ஃபாரஸ்ட் ஓரத்துலேயோ பார்த்திங்கன்னா தீயை அணைக்கிறதுக்காக வந்து போகிற ஒரு பைப் லைன் வச்சுருப்பாங்க. அந்த ஃபயர் ஹைட்ரேட்டுன்னு சொல்லுவாங்க. அதில் பார்த்திங்கன்னா சுத்தமாக தண்ணியே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட தண்ணியே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் வந்து இந்த ஃபயரை வந்து கண்டெய்ன்மெண்ட் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கிறதுக்கு ஒரு காரணம் அப்படின்னு எடுத்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ட்ரென்ச்சை வந்து வெட்டி அதன் மூலம் வந்து அந்த ஃபயர் வந்து மேலும் வந்து வராமலும் தடுக்கிறதுக்கு மிக கடுமையாக போராடி வர்றாங்க. மேலும் ஏரோப்ளேன்ஸ், ஹெலிகாப்டர் இதன் மூலமாக வந்து வாட்டரை வந்து எடுத்துகிட்டு வந்து மே அந்த தீ அதிகமாக பரவக்கூடிய இடங்களில் ஊற்றி அதையும் அணைக்க ட்ரை பண்ணுறாங்க. என்ன தான் இவ்வளவு முயற்சிகள் எடுத்தாலும் கூட இயற்கையினுடைய கோர பிடிக்கு முன்னாடி நம்முடைய டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் வந்து ஒன்றுமே இல்லைங்க. அப்போ என்ன தான் இதுக்கு சொல்யூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த ஃபயர் ஃபைட்டர்ஸ், அந்த நாட்டினுடைய ஃபயர் ஃபைட்டர்ஸ் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி அதை கண்டெய்ன்மெண்ட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அந்த செயின்ட் ஆனா விண்டுன்னு சொல்லக்கூடிய அதனுடைய வேகம் வந்து இயற்கையாகவே கண்ட்ரோல் ஆகணும். இதெல்லாம் நடந்தால் தான் அந்த ஃபயர் வந்து கண்ட்ரோல் ஆக முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பல வீடியோக்களுக்கு என்னோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.